Who are you?
ஆ மயிறு.
மச்சா சமகலை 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 சமகலை.
ஒருத்தருடைய பேருக்கு பின்னாடி டிகிரி போடலாங்க. ஜாதி பேர் போட்டா ஜாதி என்பது மலம் மாதிரி தாங்க.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
சாதி என்பது மலத்துக்கு சமங்க. நீங்க வைங்க, நான் அப்புறம் பேசுறேன் உங்களுக்கு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
தமிழக வெற்றி கழகத்தின் திரு காமாட்சி வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
என்ன தமிழக வெற்றி கழகம்?
குசும்பு பத்தியாடா, ரொம்ப ரொம்ப குசும்பு. இதெல்லாம் சகஜம் விடு.
என்ன நினைச்சிட்டு ஏ, இது உனக்கு தெரியாதா? எங்களுடைய மஃப்ளரு.
மஃப்ளரா?
ஆ, எங்களுடைய தான். எங்க
சொட்டரு. இப்போ என்ன சொல்லி தொலைட்டோம் சொல்லுங்க.
முனைவர் kamatchi naidu சொல்லு.
தானா கொடுத்தா கௌரவம், அத கேட்டு வாங்கினா பிச்சை.
சாதி என்பது மலத்துக்கு சமம். அந்த மலத்தை பேர் பக்கத்துல வைக்க கூடாது.
என்ன சொல்றதுக்கு நீ யாரியா?
அட்டாக் பண்றீல, போயிட்டு இருப்போம்.
நாயை விட கொடுமையானது சாதி வெறி. அதை தூக்கி உள்ள போடணும்.
இதெல்லாம் வந்து திமிரு பிடிச்ச கேள்வி.
அவடிக்காம விட மாட்ட போல, சொல்லி தொலை.
நான் இனிமே சொல்லிட்டேன், இனிமே சாதி பேர் யாராவது பக்கத்துல போட்டாங்கன்னா நானே வந்து அவ்வளவுதான் அசிங்கமா கேட்டு பச்சை பச்சையா கேட்டுருவேன். பேரு பக்கத்துல சாதி போடக்கூடாது எவனும். சாதி என்பது மலத்துக்கு சமம்.
நீ வெளியில போகணுமா போக வேண்டாமா?
பொறுக்கி புறமுகமா இருக்கிற.
உங்களுக்கு பொறுக்கி மாதிரி இருக்கும். ஆனா நான் ஒரு பூக்கி. பொறுக்கி எப்படின்னா மத்தவங்கிட்ட நீங்க தான் கேளுங்க.
ஏய் சூட்டுக்கு வரியா இல்லையா?
எல்லாம் வர முடியாது, என்ன தான் வருவேன். இப்படி சொல்லுவேன்.
இது இது யாரு? இப்ப நீ
பொறுக்கி.
எச்ச பொறுக்கி மாதிரி இருக்கிற, எச்சல மாதிரி இருக்கிற.
பொறுக்கி பேடா, பொறுக்கிடா நீ.
நீ மலம், நீ உன்னை பெத்தவங்க சரியா பெத்தவங்க அப்படி பேசி
போங்கய்யா நீங்களும் உங்க இதுவும்.
சலாம் இப்படி வாடி, வா சலாம், இப்படி வா, வந்து நில்லு வா.
சும்மா ஏர்போர்ட் மூர்த்தி பேசுறா. ஏர்போர்ட் ஏர்போர்ட் மூர்த்தி என்ன பேசுறாரு? தப்பா பேசுறா? இல்ல இல்ல, அப்படி பேசி இந்த கோவப்பட்டு செருப்பு தூக்கி அடிச்சிருந்தாருன்னா ஒத்துக்கலாம். ஒண்ணுமே பேசாத மனுஷன் சும்மா வந்த மனுஷன் தூக்கி செருப்பு கட்டி அடிக்கிறாங்க. அது கேட்க துப்புல திராணியில இந்த ஊர்ல யாருக்கும்.
அப்படி கேளுங்க.
போற போக்குல ஆளுங்கட்சியும் உரசி பாக்குறீங்க, அவரையும் உரசி பாக்குறீங்க, இது தேவையா?
ஏ சொல்றது தெளிவா சொல்லுங்க, மெதுவா சொன்னீங்க துக்கத்துல அவன் செத்தா போயிட்டான்.
புரியுற மாதிரி சொல்றா.
ஏர்போர்ட் மூர்த்தி நல்லா தான் இருக்கிறாரு. ஏன் செத்து போன மாதிரி அப்படியே ஊன்னு பேசுங்கிறீங்க?
இந்த நக்கல் மசர்ல என்கிட்ட வச்சுக்காதடா.
கொடி எடுத்து போடுற தர்மம் போத்தா மீச மட்டும் பெருசா வச்சிருந்தா
ஓத்தான்றாங்க. செருப்பு கட்டி பீல முக்கிய அடிச்சிருக்கணும். உங்களுக்கு கோவம் வரல? அவனாவது செருப்பு கட்டி அடிச்சான். நான் இருந்தேன்னு வச்சுக்கோ.
பாஸ், பசுமாட்டு சாணி எருமாட்டு சாணி ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க. வாங்க ஓடிடலாம்.
திட்டமிட்டு கத்தியோட போயிருக்கிறான் அந்த இடத்துக்கு. ஏன் அவங்கள பார்த்து தேடியா பையன் திட்டம் ஏர்போர்ட் மூர்த்தி? ஏன் அவங்க செருப்பு தூக்கணும்? இதெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்க யாருமே.
ஏர்போர்ட் மூர்த்தி போனாரு, செருப்பு தூக்கிட்டான், செருப்பு தூக்கி அடிச்சா, இதை மட்டும் தானே பேசுறோம். கண்ணால் பார்ப்பதும் போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பது மெய். விசாரிச்சோமா?
வாயை திறந்து சொல்றா தண்டச்சோறு. மனுஷன் டென்ஷன் ஆகுது. வாயில என்ன கொழுக்கட்டையா?
ஐயோ ஏர்போர்ட் மூர்த்தி அடிச்சுட்டாங்க, ஏர்போர்ட் மூர்த்தி அடிச்சுட்டாங்க. ஊரு சொத்து அபகரிக்க பாக்குறவன் செருப்பு அடிக்காம என்ன பண்ணுவாங்க? மாலை போட்டு கொண்டாட முடியுமா?
என்ன சொல்றீங்க? அப்போ நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ராக்கெட் ராஜா ஒரு திருடனா? ஐயோ,
என்ன கைவிட்டு வாங்கிட்டு வந்து உட்காந்துட்டியா?
நீங்க ஏர்போர்ட் மூர்த்தி கேட்டுருந்தீங்களா?
ஆமையா.
எல்லாம் பொறுக்கிங்களா ஒண்ணா சென்ட்டீங்களா?
ஊர்ல நொண்டி நோசக்கா வெந்தது வேகாது, பெட்டி கடையில கடன் சொன்னது, பீடியை கிள்ளி குடிச்சது, சந்த கடையில கருப்பட்டி திருடிட்டு கொண்டது, இந்த மொத்த கோபம் அக்கடா கிடக்குதா.
இங்க பாரு, திரும்ப திரும்ப அவங்கள பொறுக்கின்னு சொன்னா அவங்களோட சேர்ந்து
ஜெனரலா கேட்கல.
இந்த பொறுக்கி பசங்க உட்காந்துட்டு உங்க வயசுக்கு மரியாதை கொடுக்காம உங்களை கிண்டல் படுத்திட்டு அசிங்கப்படுத்துறாங்க, உங்களை பொம்பளை பொறுக்கி மாதிரி சித்தரிக்கிறாங்க. ஒரு பெரிய மனுஷன் மரியாதை கொடுத்தாங்களா?
என்ன திடீர்னு பாசம்?
அது ஆரம்பத்துல இருந்து இருக்கு, நான் தான் அதை எஸ்டாப்ளிஷ் பண்றது இல்ல.
யார் அந்த இப்ராஹிம் ராவுத்தர்? யார் அவன்? இந்த மாதிரி பொறுக்கி பசங்க கூட வச்சுக்கிட்டு உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்கிறீங்களா? உங்களை கேட்க யாருமே நினைச்சிட்டாங்களா?
அதுக்கு என்ன கவலைப்படுற? நான் இருக்கேனே, நான் இருக்கேன் தம்பி, நான் இருக்கேனே.
இப்போ இதையும் தூக்குறீங்க?
தூக்கலையா, இது வேர்க்குது, கச கசன்னு உமக்கு?
உள்ள வேர்க்குதா
ஐயோ, கொத்தா இருக்க முடிய கூவமாக்கி குழப்பி நாரடிக்கிறியே. அடிச்ச குவாட்டு வேற அட்ரஸ் இல்லாம போயிடுச்சடா.
வேக்குதுன்னா ஃபேன் வைக்கிறது தானேன்னு சொன்னேன்.
வச்சுக்கலாம் ஃபேன்.
ஏர்போர்ட் மூர்த்தி நல்லபடியா வந்தா நீங்க மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டிக்கோங்க.
ஏன் சுண்ணத் பண்ணிக்கிறேன்னு வேண்டி
இருக்கா? இருந்தா பண்ணிக்கலாம்.
நக்கல்யா அவனுக்கு.
அதெல்லாம் வாய் வீணா பேசக்கூடாதுயா யாரையுமே. ஏதோ பந்த
போங்க, வேலை இருக்குது உங்களுக்கு. சும்மா பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. யாரும் அனுப்பி விட்றா அவரை.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
நம்ம அவர் வீடா இது? அப்ப நம்ம தான் போகணுமா?
ஒரு நிமிஷம், இதெல்லாம் நீ தனியா பிளான் பண்றியா இல்ல ஆளுங்களை வச்சு எழுதுறியா?
தனியா.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் காமாட்சி வாழ்க. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் கோமாட்சி.
கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டோமோ.
மதுரையில் பாத்தீங்கன்னா தம்பி விஜய் அவர்கள் ஒரு மீட்டிங் மாநாடு போறார்.
சார் என்ன சொல்ல வரீங்க?
கையை அப்படி சொடக்கு போட்டு திரு மோடிஜி கையை சொடக்கு போட்டு ஒத்த விரல் நீட்டார்ல.
ஆமாண்டா மயிராண்டி, நான் அப்படிதான்டா. என்னடா பண்ணு?
ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்துல பூனைக்குட்டி மாதிரி கையை கட்டிட்டு பொம்முன்னு உட்கார்ந்திருந்தீங்க தம்பி.
நான் உனக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா?
இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே வியந்து பார்க்கிற ஒரே பிரதமர் மோடி தானையா?
இந்த நாய் குப்பத்துல பிஞ்சு போன ஆப்பம் வித்துட்டு இருக்கு. இது ஈரான் ஈராக்கு சதாம் ஹுசேன் ரேஞ்சுக்கெல்லாம் பேசுது.
மிஸ்டர் மோடின்னு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற, இதுதான் அரசியல் நாகரிகமா?
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
நீ இப்படி இருந்தா இந்த பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்க? உன்னை நம்பி வந்திருக்கிறாங்களே கண்ணுங்களா.
நீ என்னடா சொல்றது சில்ற புண்டை, எங்களுக்கு தெரியும் நீ சூத்த மூடு.
அன்புள்ள மாமா விஜய் அவர்களுக்கு என்னங்க மாமா விஜய்ன்ட்டீங்க?
அடியில மானத்தை கட்டியிருந்த மாமா பையல் ஆயிட்டான்டா.
ரெண்டு மணிக்கு மேல மான மரியாதை எல்லாம் கிடையாது, விடுங்கடா.
அவர் வந்து மரியாதைக்குரிய நம்முடைய முதலமைச்சர் அவர்களை ஆங்கிலத்தில் அங்கிள் என்று அழைக்கிறார்.
அங்கிள் அங்கிலா? அது அங்கிள்.
நாம வந்து தமிழ்ல விஜய மாமான்னு அழைக்கலாம், ஒன்னும் தப்பு இல்ல. அப்புறம் விஜய் அதை சொல்றாரு, நான் வந்து மாமா.
டேய், காலங்காத்தால ஒரு அக்கா விளக்கு மத்த கொண்டி செருப்பு கொண்டி எல்லாம் அடிக்கல, நீங்க பாத்துருக்கீங்களா? அந்த அக்கா கக்கா கூட மாமா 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 கூப்பிடுறேன் மாமா மாமா
அப்படி சொல்லுகின்ற போது நம்ம வந்து விஜய் மாமா மாமா விஜய் அப்படின்னு சொல்றதுல ஒன்னும் உள்நோக்கமோ தவறோ இல்லை. தயவு செய்து யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வளரக்கூடாதுன்னு நினைக்கிறவன் அப்படிதான் நான் பண்ணுவான். நாங்க அதையும் தாண்டி வளருவோம்.
அதனால தான் நான் கொடுக்கிறேன் காம்ப்ளான். இது பாலின் சக்தியை அதிகரிக்கும், இவளோட வளர்ச்சிக்கு உதவும்.
அவன் கிடக்குறான டப்பா பையன், அவன் நேரம் பாத்ரூம்ல உட்காந்து அழுதுகிட்டு இருப்பான். விட்டு கிழிச்ச கிழிச்சுக்கு பாத்ரூம்ல நைனா நைனா இந்த மாதிரி பேசிட்டாரு நைனா என்ன பண்ணலாம் அப்படின்னு நேரம் உதயநிதி உதயநிதி உனக்கெல்லாம் ஆப்பு கன்ஃபார்ம், என் வீட்டு பக்கம் வந்துடாத, ஆறுட்டாரா கிழிச்சு போடுவேன். ஆமா ஆமா
அடிச்சு நோத்துறோம், கோடே க்ளோஸ் பண்றோம். டிவிக்கு என்ன
தளபதி தளபதி தளபதி. அவன் ஒரு சின்ன பையனை, என் முடிக்கு கூட சம்பந்தம் இல்லடா. அங்க பாருங்கடா, இந்த சின்ன பையனை விட்டு அடிச்சு போடுவேன். அவன்லாம் ஒரு சின்ன அவன்லாம் அவனை பத்தி பேச.
முப்பத்தாறு இல்ல, முப்பத்தொன்னு முப்பத்தாறு எல்லாமே தலைவர் தான்.
ஐம்பது வருஷத்துக்கு எங்க ஆள் தான். இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு எங்க ஆள் தான்.
இதுல இன்னொன்று என்னன்னா, இப்போ நம்ம வந்து முதல்வர் முதல்வர் பதவிக்கெல்லாம் நம்ம எப்போ எப்போ கட்சி ஆரம்பிச்சோம் அப்போ ரீச் பண்ணிட்டோம். நம்ம வந்து பிரதமருக்கு ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம். தளபதி வந்து பிரதமர் ஆக்குவோம் கண்டிப்பாக. முதல்வர் வந்து தாண்டி வந்துட்டோம், பிரதமர் ஆக்கிடுவோம்.
வர போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா, நம்மள கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா.
திண்டுக்கல் ரீட்டா கரெக்டா இல்லனா பரோட்டா வரட்டா. நானும் தலைவர் படம் தான் நிறைய பாத்துக்கிறேன், ரைமிங்கா பேசுவேன் நானும்.
என்னடா இவரே இவர் வாயால இப்படி சொல்றாருன்ட்டு யாரும் தவறா நினைச்சுக்க வேணாம். ஏன்னா இது ஒரு விதத்துல ஒரு ஃபேக்டும் கூட. அதனால தான் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நம்ம யார் தெரியும்ல? நாம நாம எல்லாருமே சொல்றேன், நாம எல்லாருமே நாம யார் தெரியும்ல?
தவிட்டு தற்கூரி அணில் குஞ்சு. ஏன்பா மேல ஏறி வர? போப்பா கீழே போப்பா. ஏன்பா அப்படி பண்ற? போப்பா.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
தலைவர் இந்த கட்சிக்கும் அடி போடுறாரு.
செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே?
பாயா அது பாய் இல்லது தளபதி, நரேந்திர தாமோதராஸ். அதுக்கு நானே பரவாயில்ல, மானை வளர்க்கணும்.
எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல? அவர் மாஸ்னா என்னன்னு தெரியும்ல?
அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்டை பத்தி ஒருத்தராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல, கனவு கூட காண முடியல. எப்படியாவது அந்த சிஎம் சீட்டை என்கிட்ட கொடுத்துருங்க, என் நண்பர் எம்ஜிஆர் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் நான் திருப்பி கொடுத்துறேன்னு தன்னோட எதிரியை கூட மக்கள் கிட்ட கெஞ்ச வச்சவர் எம்ஜிஆர். எப்படி கெஞ்ச வச்சவர்?
ஐயோ, இவர் வரலாறு தெரியாத குட்டி குஞ்சான்ஸா இருக்கிறானுங்க. எம்ஜிஆர் காலத்துல சிஎம் பதவிக்கு யாருமே அடிச்சுக்கலையா? ஏன் ஒரு கூட்டம் அந்த ரைடு வரும்போது ரெண்டு பேர் பந்தை சுத்தின்னு போய் யூனிவர்சிட்டி காலேஜ் திறந்தாங்களே, சென்னையில கூட பெருசா இருக்குதே, சரியா போடுது. அது இல்லாம அவர் போனதுக்கு அப்புறமா கட்சி எனக்கு சொத்து உனக்குன்னு ரெண்டு பேரும் பிச்சுக்கிட்டாங்களே, அதெல்லாம் தெரியாது. எனக்கு தெரியுது, இவருக்கு தெரியல இருக்குது.
அதேதான் அதேதான். Stalin uncle, what uncle is very wrong uncle.
அங்கிளா? அவருக்கு என்ன வயசு ஆகுது?
ஐம்பது.
அவரே அங்கிள் தானே தலைவரே.
ஏ சும்மா இப்படி பேசாதமா. அவரும் யூத்து, நானும் ஸ்டூடெண்ட் யூத்து.
ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போனதுக்கு அப்புறம் தான் கட்சியாவே ஆரம்பிச்சிருக்கிறோம்.
அதுல இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு பூத்து ஃபேக்கா. அது ஏன்டா ஞாபகப்படுத்தி என்ன அசிங்கப்படுத்துனீங்கல்ல? அமைதியா தயவு செய்து அதை பேசாத.
நம்ம கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியலை இப்ப நான் அறிவிக்க போறேன். மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய்.
தலைவரே, மதுரை வேண்டாம், மதுரையில நம்ம நின்னா டப்பா டான்ஸ் ஆடிடும், வேண்டாம், ஜாதி ஓட்டு இருக்குது, வேண்டாம் தலைவரே.
மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய். மதுரை மத்தி வேட்பாளர் விஜய். மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய். மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய். மேலூர் விஜய். சோழவந்தான் விஜய். திருப்பரங்குன்றம் விஜய்.
ஏய், இந்த பாரு, தேவையில்லாம பேசி நிக்கிறாத. அவரு பண்ணா எல்லாமே சரியா இருக்கும். என்னமா?
சூரியன் மறைஞ்சிருச்சு, சந்திரன் வந்துருச்சு. என்ன சந்திரன் தான் இனிமே எல்லாமே வா. சோறு எப்படி திம்பீங்க? படிக்கிற வயசுல படிக்கிறானா கேக்குறீங்களா? அந்த சந்திரனுக்கே லைட் குடுக்கறது சூரியன் தாண்டா. சூரியன் இல்லாம பயிர் எப்படி வளரும்? சோறு எப்படி திம்பீங்க?
ஏய், ஐம்பத்தி ரெண்டு வயசு கிழவண்டி அங்க யார பத்தி நீ அங்கிள் அங்கிள் கூப்பிட்டு இருக்கிற? வயசுக்கு வந்த மாதிரி எல்லாம் பேச படவறியா?
ஏய் இறங்குங்கடா. கிருஷ்ண பகவான் ஒதுக்குற காசெல்லாம் போய மாட்டிருக்குது. குரங்கு கூட இத்தனை தடவை ஏறி இறங்கி இருக்காங்க. பேருக்கு எத்தனை தடவை ஏறுறீங்க? இறங்குங்களாமா?
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களாடா. தமிழ்நாடு கேரளா இல்ல, உலகத்துல எங்க இருந்துமே உங்களுக்கு சேரே தர மாட்டாங்க. உங்களை பெத்தாங்களா செஞ்சாங்களா? ஏண்டா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனா மேடையில இருக்கிற நாலு பூவா எடுக்கலாம், ரெண்டு வெத்தலை எடுக்கலாம், தண்ணி டங்க கூட வாடா தலையில வச்சு தூக்கிட்டு போவீங்க.
ப்ரோ, பத்து ஏக்கராக்கு விரிச்சு போடுங்க விரிப்பவே சுருட்டி கொண்டு போயிட்டாங்க ப்ரோ. ஐம்பதாயிரம் சம்பளம் கொடுத்தாலும் சரி, இனிமேல் பிள்ளைங்களை வீட்டு விட்டு அனுப்ப மாட்டேன் நானு.
எங்க அனுப்ப மாட்டேன் அனுப்ப மாட்டேன் இருக்கிற? ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் ஒழுங்கா புள்ளையில அனுப்புற வழி பாரு.
பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? நேற்று மாநாட்டுல சொல்லிட்டாரு.
என்ன பாதுகாப்பு இல்லையா? நைட்டு பதினோரு மணிக்கு போயிட்டு காலையில ஏழு மணிக்கு வந்துட்டு இருக்கிற பாதுகாப்பு இல்லைங்கிறீங்க. யார் சொன்னா எவர் சொன்னா?
நான் சொல்றேன் நான் சொல்றேன். அதாவது வீட்டுல வெட்டியா எந்நேரமும் உட்கார்ந்துட்டு அப்பப்ப வெளியில போயிட்டு வர்றாருல, அவரு சொன்னாரு.
ஆமா, நீங்க எதுக்கு இப்படி குதிச்சு குதிச்சு ஓடி வந்தீங்க?
நேத்து டிவி பார்த்து தொலைச்சனா கருமத்தை ஒட்டிடுச்சு.
ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும். Yes, a lion is always a lion.